மைசூர் ரசம் செய்கிறதுக்கு 2 ஸ்பூன் துவரம்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கிறேன். ரசப்பொடி செய்கிறதுக்கு 1 டீஸ்பூன் வரமல்லி, 1 ஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 2 வரமிளகாய் எல்லாத்தையும் வறுத்துக்கரலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் சில்லு கொஞ்சமாக சேர்த்தா போதும். அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறலாம். 1 டீஸ்பூன் துவரம்பருப்பு அதையும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். வேக வச்ச 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கிறணும். ரசத்துக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறலாம். கட் பண்ணி வச்ச 2 தக்காளியை சேர்த்துக்கிறலாம். நல்லா வேகணும், கொலைய வேகணும். மிக்சியில் பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறணும். நல்லா கொதிக்கட்டும். ரசம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தாளித்து கொட்டிக்கிறலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 2 வரமிளகா, கருவேப்பிலை, தட்டி வச்ச பூண்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிறலாம். பவுடர் பண்ணிட்டு வந்த ரசப்பொடியை சேர்த்துக்கிறலாம். அதையும் ஒரு நிமிஷம் எண்ணெயில் வதக்கிக்கிறணும். தாளிச்சதை ரசத்தில் கொட்டிக்கிறலாம். நல்லா கலந்து விட்டுக்கிறணும். ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். மைசூர் ரசம் ரெடி ஆயிடுச்சு.